இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, மிரட்டியது புயல், பெருங்காற்று வீசியதில் நிறைய மரங்கள் முறிந்தன. எப்போதும் சாறை சாறையாய் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கிழக்கு கடற்கரை சாலை வெறுமனே இருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக பெரும் வெள்ளத்தில் நிறைய இடங்களில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து மக்கள் சொல்லொன்னா துயரத்துக்கு உள்ளாகிய போது இங்கிருக்கின்ற பலரும் அத்தகைய இடரில் ஈடுபட்டிருந்த போதும் இடர்பாடில் இருந்த போதும் இவையெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, கோடி அற்புதர் புனித அந்தோணியார் எங்களுக்கு துணையாக இருக்கின்ற பொழுது எதையும் எங்களால் கடந்து செல்ல முடியும், இந்த இயற்கை பேரிடரும் எங்களுக்கு கால் தூசைதான் என்று அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இன்று கோடி அற்புதர் புனித அந்தோணியாருக்கு நன்றி சொல்லியும் அவருடைய பரிந்துரையையும் அவருடைய பாதுகாப்பையும் வேண்டி இந்த திருப்பலியில் கலந்து கொண்டு இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் திருத்தல அதிபர் தந்தையினுடைய சார்பாகவும் மற்றும் உதவி தந்தையர்களாகிய எங்கள் சார்பாகவும் எங்களுடைய ஜெபங்களையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்று தாயாம் திருச்சபையோடு இணைந்து ஒரு பெரிய புனிதருடைய பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். யார் அந்த புனிதர் என்று நாம் எல்லோருமே அறிந்ததுதான். யார் அவரு? புனித சவேரியார். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம், முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், இந்த மூன்று வாசகங்களையும் பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன செய்தின்னு சொல்லி சொல்லுவீங்க? ஆ, உலகெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படிங்கிற செய்தி நற்செய்தி வாசகத்திலேயே வந்துச்சு. அதே போல இரண்டாம் வாசகத்தில் தூய பவுலடியார் உரைக்கிறார். என்ன சொல்றாரு? நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு அப்படின்னு சொல்லி. ஒரு வல்லமை மிக்க அருட்தந்தை அருட்தந்தை ஜேசுராஜ போல நல்ல ஆளுமை மிகுந்த கருத்துக்களோடு மக்களுக்கு நல்ல அருமையான பிரசங்கத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் பேசினார்னா அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் தேனா ஒழுகும். அதை கேட்கின்ற மக்களுடைய காதுகளிலும் தேனும் இன்பமும் பாயும். அப்படி ரொம்ப அருமையான ஒரு பிரீச்சர்.
என்ன போல, ஓகேங்களா? மறுபடியும் சொல்லிக்கிறேன், நல்ல அருமையான பிரீச்சர். நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி தெரியும், அதனால நானே சொல்லிக்கிறேன். அருமையான பிரீச்சர். அவரை இது மாதிரியான ஒரு திருவிழாவிற்கு நீங்க வந்து கட்டாயமாக மறையுரையாற்ற வேண்டும் அப்படி சொல்லி கூப்பிடுகிறார்கள். அவரும் வருவதற்கு தயார்படுத்தி கொண்டு செல்கிறார். ஆனால் செல்லுகின்ற பொழுது சில பல காரணங்களின் காரணமாக சரியான நேரத்திற்கு அங்கே செல்ல இயலவில்லை. அது வந்து பூசைன்னு வச்சுக்காதீங்க, மற்ற ஒரு மறையுரை சும்மா பேசுவதற்கான ஒரு சொற்பொழிவு மேடை. அந்த சொற்பொழிவுல அவர் பேசணும், போய் நிற்கிறாரு. அங்கே போனா ரொம்ப லேட் ஆனதுனால நிறைய மக்கள் கலைஞ்சு போயிட்டாங்க. இப்பயும் கூட லேட் ஆகிட்டு இருக்கு, சீக்கிரமா முடிக்கலைன்னா எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவோம்னு சொல்றது எனக்கு தெரியுது, நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன். எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அங்க உட்கார்ந்திருந்தார். ஃபாரூக் தந்தை போறாரு, அவர் போயிட்டு பார்க்கறாரு. ஜெயசராஜ் ஃபாதர்னே வச்சுக்கலாம். போய் பார்க்கறாரு, ஒருத்தர் மட்டும்தான் உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்களுக்கு போய் என்னத்தை ப்ரீச் பண்றது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அங்க உட்கார்ந்திருந்த அந்த நபரிடம், அந்த ஆண் நபரிடம் சென்று கேட்கிறாரு, இல்லை நேரமும் வேற இப்படி ஆயிடுச்சு, நீங்க ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறீங்க, நான் உங்களுக்காக அந்த சொற்பொழிவை நிகழ்த்தட்டுமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லி போய் கேட்கிறாரு. அப்போ அந்த உட்கார்ந்த நபர் அவரை பார்த்து சொல்லுகிறார், ஐயா நான் படிக்காதவன், ஆடு மேய்க்கிறவன், என் ஆடு ஒரு ஆடா இருந்தாலும் நான் அதற்கு தீனி போடுவேன், அது வயிறு நிறைய தீனி போடுவது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை கேட்ட பிற்பாடு சும்மா இருக்க முடியுமா? சரி போறாரு, போய் பிரசங்கம் பண்றாரு. ஒரு அரை மணி நேரம் பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிற்பாடு சரி இதுக்கு மேல போதும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் சென்று, ஏன்னா ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்லி இவருக்கும் சலிப்பு, அதனால முடிச்சுட்டு போயிட்டு சொல்றாரு அத அதே நபர்கிட்ட, என்னப்பா இந்த மாதிரி போதுமா உங்களுக்கு, நான் இவ்வளவு தூரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ப்ரீச் பண்ணியிருக்கிறேன், இந்த சொற்பொழிவு உங்களுக்கு போதுமா, உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் மறுபடியும் சொன்னது, நான் படிப்பறிவு அற்றவன், என்ன வேலை பார்க்குறேன், ஆடு மேய்க்கிற தொழில் செய்பவன், என்னுடைய ஆடு ஒரு ஆடா இருந்தாலும் அது வயிறு நிறைய அது வயிறு நிறைய தீனி கொடுப்பது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி மீண்டுமாக அவர் சொன்னாராம். அன்பிற்குரியவர்களே, இன்று சவேரியாரும் சரி அந்தோணியாரும் செய்ததும் சரி இதுதான் செய்தாங்க. அது ஒரு ஆடா இருக்கட்டும், அது தெரிந்த ஆடா இருக்கட்டும், அல்லது தெரிந்த தெரியாத ஆடுகளாக இருக்கட்டும், ஆனால் அவர்கள் செய்த ஒன்று, அந்த ஆடுகளுக்கு வயிறு நிரம்ப தீனி அளிக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஆடுகளுடைய மனது நிறைய அவர்களை தேடி வந்த அந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும், கிறிஸ்துவினுடைய அந்த சீடர்கள் அனைவரும், கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற மக்கள் அனைவரும் அவருடைய மனது நிறைய, அவருடைய அந்த உள்ளம் நிறைவதற்கு அவர்கள் என்ன பண்றாங்க, கடவுளுடைய வார்த்தைகளை எடுத்துரைப்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த வார்த்தைகளை எடுத்துரைத்ததினால்தான் இன்றைக்கு நம்முடைய நற்செய்தி இரண்டாம் வாசகத்துல தூய பவுலடியார் சொல்றாருல்ல, இந்த வார்த்தையை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவதை போல அந்தோணியாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். போய் மக்கள்கிட்ட அறிவிக்கிறாரு, அவங்க கேட்கல. அவர் போறாரு, எங்க போய் அறிவிக்கிறாரு, யார்கிட்ட அறிவிக்கிறாரு? மீன்களிடம் அறிவிக்கிறார், அவை கேட்டன. ஏன்னா அந்த வார்த்தைக்கு உயிர் இருந்தது, அந்த வார்த்தை அந்த மீன்களை தொட்டது. அதே போல அன்பிற்குரியவர்களை அடுத்து அடுத்தபடியாக பார்க்கிறோம், அந்த வாழ்க்கையில மனிதர்களையும் தொட ஆரம்பித்தது. அந்த வார்த்தையானது தொட ஆரம்பித்தது. ஐயோ எனக்கு கேடு, நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று தூய அந்தோணியார் சென்றார். அந்த வார்த்தைகளை அறிவுறுத்தினார், நற்செய்தியை அறிவித்தார். அங்கே மீன்கள் கேட்டன. அன்பிற்குரியவர்களே, அதே போல சவேரியாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவர் எதுவுமே அறியாத மக்களுக்கு, ஒன்றுமே அறிவில்லாத கொஞ்சம்தான் அறிந்திருக்கிறார்கள், கேட்டகிசம் அதுல கொஞ்சம்தான் அறிந்திருக்கிறார்கள் அவர்கள், அவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறார். அவர்களுக்கு அறிவித்து திருமுழுக்கு கொடுக்கிறார். அவர் எழுதுகிறார் கடிதத்தில் இவ்வாறாக, நான் திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய கைகள் வலிக்கின்ற அளவுக்கு, என்னுடைய கைகள் வலிக்கின்ற அளவுக்கு நான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரு இரவு பகல் பார்க்காமல் தன்னுடைய நற்செய்தி அறிவிப்பு பணியிலே தொடர்ந்து ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்ம எல்லாரும் அறிந்த ஒன்று, நம்முடைய திருவிவிலியத்தில் வாசிக்கக்கூடிய ஒன்று, நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து அதன்படி வாழுகின்ற பொழுது உங்களுடைய ஆன்மாவானது அழிவே பெறாது. நீங்கள் வாழ்கின்ற பொழுது, நீங்கள் வாழ் இப்படிப்பட்ட வார்த்தையை, என்னுடைய வார்த்தையை நீங்கள் பின்பற்றி நடக்கின்ற பொழுது உங்களுடைய ஆன்மா அழிவு பெறாது. நீங்கள் என்னை உண்கின்ற பொழுது உங்களுடைய நீங்கள் நீடித்து வாழ்வீர்கள், நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறது இறை வார்த்தை. அன்பிற்குரியவர்களே, ஆனா அதோட கூட ஒன்றை நாம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கடவுளுடைய வார்த்தையின்படி நீங்களும் நானும் வாழுகின்ற பொழுது நம்முடைய உடல் அழியாது என்பதை தூய சவேரியார் வழியாக நாம அறிந்து கொள்கின்றோம். அவர் மட்டும் கிடையாது, இன்னும் பல்வேறு புனிதர்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்ததால் அவருடைய உடல் அழியவில்லை. கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய ஒரு பாகம் அழியாத பாகமாக இருக்கிறது. என்ன பாகம்? நாக்கு அழியாமல் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அப்படி இறை வார்த்தையை நீங்களும் நானும் கடைபிடித்து வாழுகின்ற பொழுது நிச்சயமாக நிச்சயமாக நாம எல்லாரும் பார்க்கக்கூடிய கண்கூட பார்க்கிறோம் இல்லையா? இறை வார்த்தையை அறிவித்தவர்களுடைய உடல் அழியவில்லை, அவர்களுடைய நாவு அழியவில்லை. இறை வார்த்தையின் மீது பற்று கொண்டவர்களாக நீங்களும் நானும் வாழுகின்ற பொழுது, இவ்வுலகில் வாழ்ந்து இறக்கின்ற பொழுதும் இரவாமையை பெற்றவர்களாக இருப்போம், இரவா புகழ் அடைந்தவர்களாகவும் நாம் இருப்போம் என்பது இந்த புனிதருடைய வாழ்க்கையின் வழியாக நாம் அறிந்து கொள்கின்ற உண்மை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதி பகுதியில இவ்வாறாக வாசிக்க கேட்டோம். நற்செய்தி வாசகம் எதிலிருந்து வாசித்தோம்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை பதினைந்திலிருந்து இருபது முடிய அந்த வசனங்கள். அந்த இறுதி பகுதி எப்படி எப்படி முடிகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு, என்ன பண்றாரு ஆண்டவர்? உடனிருந்து செயல்பட்டு, யார் கூட? சீடர்களோடு உடனிருந்து செயல்பட்டு, உங்களோடும் என்னோடும் உடனிருந்து செயல்பட்டு, நம்ம எல்லார் கூடயும் நம்மை விட்டு விலகாமல் இருந்து செயல்பட்டு என்ன பண்றாரு? நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். சீடர்களுடைய வார்த்தையை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். அன்பிற்குரியவர்களே, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நற்செய்திக்காக அறி நற்செய்தி பணிக்காக அர்ப்பணித்த தூய பவுலடியாருடைய வாழ்க்கையிலும் சரி, தூய சவேரியாருடைய வாழ்க்கையிலும் சரி, தூய அந்தோணியாருடைய வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் அனைத்தும் ஒன்றும் கீழே விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் அவர்களோடு உடனிருந்து செயல்பட்டு அந்த வார்த்தைகளை என்ன பண்றாரு? அவரு உறுதிப்படுத்துகிறார். இது அவருடைய வாழ்க்கையில மட்டுமே நடந்த ஒரு காரியமாக இல்லை. அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கினருடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கிறோம். அதுவும் முக்கியமாக எலியா இறைவாக்கினருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவர் அவர் சென்று இறைவாக்கு உரைக்கிறார். யாருக்கு எதிராக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆகாபு மன்னனுக்கு எதிராக. பஞ்சம் ஏற்படும், பசி பட்டினி ஏற்படும், மூன்று வருடங்களுக்கு மேலாக நீ வந்து மழையே பொழியாது அப்படின்னு சொல்லி இறைவாக்கு உரைக்கிறார். ஆண்டவர் அந்த வார்த்தையை தரையில் விழவிட விளை விழவிடவில்லை. அந்த வார்த்தை நிறைவேறியது, பஞ்சம் நிகழ்ந்தது. அதற்கு அது வந்து எந்த புத்தகத்துல வாசிக்கிறோம்னா, அரசர்கள் புத்தகம் ஒன்னு முதலாவது அரசர் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல அந்த வார்த்தையானது அவ்வாறாக கூறுகிறார். ஏசாயா இறைவாக்கினர் அவ்வாறாக கூறுகிறார், அது நிகழ்கின்றது. அன்பிற்குரிய ஒன்னு அரசர் புத்தகம், அதே புத்தகத்துல பதினேழாவது அதிகாரம் பதினாலு பதினாறாவது வசனத்துல சொல்றாரு. சாரிபாத் கைம்பெண்ணிடம் சென்று அங்க வந்து அவர் இருக்கின்ற பொழுது சொல்லுகின்ற வார்த்தைகள் இவ்வாறாக சொல்லுகிறார். உன்னுடைய களஞ்சியத்தில் இருக்கின்ற அந்த கலயத்தில் இருக்கின்ற எண்ணெயும் மாவும் குறைவுபடவே படாது. நகல் நடந்தது. அதே போல அன்பிற்குரியவர்களே, பாகால் இறைவாக்கினர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரைத்து உங்கள் தெய்வம் பொய் தெய்வம் அப்படிங்கிறத உரைத்து அவர்களை கொன்று போடுகிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை அவரு கீழே விடவில்லை. எப்படின்னா அவர் சொல்றாரு, நெருப்பு இறங்கி வரும், நான் ஜெபிக்கிறேன் இறங்கி வரும், நீங்களும் ஜெபியுங்க, இறங்கி வருதான்னு சொல்லி பார்ப்போம். அவருடைய வார்த்தையை கீழே விழ விடவில்லை, அதை வெறுமையாக போக விழ விடவில்லை கடவுள். அன்பிற்குரியவர்களே, அதே போல ரெண்டு அரசர்கள் புத்தகம் ஒன்றாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஐம்பத்தி ஒரு காவலர்களை நெருப்பு இறங்கி வந்து அழிக்கும் அப்படின்னு சொல்லி ஏசாயா இறைவாக்கினர் இறைவாக்கு உரைக்கிறார். அவ்வாறு நிகழ்கின்றது. அதே போல எலிசா இறைவாக்கினரும் சரி, நல்ல தண்ணீரை கெட்ட தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுகிறார். இறைவாக்கினருடைய வார்த்தையினால், கடவுளுடைய வார்த்தையினால் கெட்ட தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுகிறார். இறந்த ஒருவரை உயிர் பெற்றலச் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் எண்ணெய் எப்போதும் பொழுகி பழுகி பெருகும்படியாக களஞ்சியத்தில் நிறைந்திருக்கும்படியாக அவர் இறைவாக்கு உரைக்கிறார். அந்த வார்த்தையானது நிறைவேறுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இறை வார்த்தை என்பது நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. எப்போது என்றால் நீங்களும் நானும் கடைபிடித்து வாழுகின்ற பொழுது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல நம்ம அருமையா வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகளை திருப்பி மீண்டுமாக நினைவு கூர்வோம். அவர்கள் என் பெயரால் அவர்கள் என் பெயரால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா சொல்றாரு. நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றோரோ தண்டனை பெற்று தண்டனை பெறுவர், நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற வார்த்தைகள். அவர்கள் என் பெயரால் என்ன பண்ணுவாங்க? பேய்களை ஓட்டுங்க, பேய்களை ஓட்டுவாங்க. அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இதற்கு முன்னாடி நிறைய ஆலயங்களுக்கு நம்ம எல்லாருமே போயிருப்போம், வந்திருப்போம், நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் மிக்கேல் அதிதூதர் ஆலயம் என்றாலும் சரி, அந்தோனியார் ஆலயம் என்றாலும் சரி, நிறைய பேய்களை பேய் பிடித்தவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து அங்கதான் வச்சிருப்பாங்க, அங்க மந்திரிப்பாங்க, பேய் ஓட்டுவாங்க. சில பேய்கள்லாம் பல்ல கடிச்சுக்கிட்டு நெரிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு பிடிச்சி சங்கிலியால கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. எத்தனை பேர் அடக்குனாலும் அதை அடக்க முடியாது. ஆனா இன்றைக்கு அது மாதிரி மிக்கேல் அதிதூதர் ஆலயத்திலோ அல்லது அந்தோனியார் ஆலயத்திலோ பேய்கள் ஏதாவது இருப்பதை காண்கின்றோமா? பேய் பிடித்தவர்களை கொண்டு வந்து கட்டி வைத்திருப்பதை காண்கின்றோமா? இங்க இல்ல இல்ல. பேய்கள்லாம் எங்க போச்சு? பேய்கள்லாம் எங்க போச்சு? எல்லாம் ஓடிருச்சு. என்ன, நம்மெல்லாம் பேயா மாறிட்டோம் அப்படின்றதுனால. ஆமா அன்பிற்குரிய, சில நேரங்கள்ல இந்த பேய்கள் சாத்தான்கள் செய்யக்கூடிய வேலைகள்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டோம். பொய் பேசக்கூடாது அப்படின்னா பொய் தான் பேசுவோம். களவு செய்யக்கூடாது அப்படின்னா களவு தான் செய்வோம். புரணி பேசாத அப்படின்னா புரணி தான் பேசுவோம். அது மட்டுமல்லாம கெட்ட வார்த்தைகளை உப உபயோகப்படுத்தாத அப்படின்னா அந்த கெட்ட வார்த்தைகளை தான் நம்ம உபயோகப்படுத்துவோம். இந்த பேய்களெல்லாம் எங்கேயும் போகல, நம்ம ரூபமா மாறிடுச்சு. பேய்களுடைய ஏஜென்ட்டை நம்ம மாறிக்கொண்டிருப்பதனால சில நேரங்களில் பேய்களுக்கு வேலை இல்லாம நாம அந்த வேலைகள் எல்லாத்தையும் நாம செய்து கொண்டிருக்கிறோம். பேய்களை என் பெயரால் நம்பிக்கை கொண்டவர் எல்லோரும் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர். அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் நீங்களும் நானும் இருந்தோம் என்றால் நம்மிடம் இருக்கின்ற பேய்களை எல்லாம் நாம ஓட்டணும். பொய் பேசுகின்ற அந்த பேய, புரணி பேசுகின்ற அந்த பேய, தீமைகளை வார்த்தை தீய வார்த்தைகளை பேசுகின்ற அந்த பேய, குடி என்கின்ற அந்த பேய, தேவையில்லாத ஆசைகளுக்கு நம்முடைய மனதை கொடுத்து நம்முடைய மனதை கெடுத்துக் கொள்கின்ற அந்த பேய, சில படங்களை பார்த்து கொண்டு அதற்கு அடிமையாக இருக்கின்ற அந்த பேய நம்மளிடமிருந்து நாம ஓட்டணும். இன்னைக்கு பேய்கள்லாம் இப்படிதான் ரூபங்களாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. சில நேரங்களில் நண்பர் நண்பர்கள் வழியாக அந்த பேய்கள் தூண்டும். நண்பா வா, நம்ம இந்த இடத்துக்கு போவோம், இந்த காரியத்தை செய்வோம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், இங்கெல்லாம் போகாத, கோயிலுக்கு போகாத அப்படின்னு சொல்லி தூண்டும். சில நேரங்கள்ல நம்மளுக்கு படிப்பறிவு மிக்க, ஆற்றல் மிக்க, நல்ல ஞானம் மிக்கவர்களாக நம்ம இருப்போம். அந்த அறிவாற்றலினால சில நேரங்கள்ல அந்த பேய் சொல்லும், ஏன் இந்த கோயிலுக்கெல்லாம் போற, இந்த அந்தோனியார் உனக்கு என்ன செஞ்சுட்டாரு, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன செஞ்சுட்டாரு, இந்த வார்த்தைகளை படிக்கிறதுனால உனக்கு என்ன வந்துட போகுது, கடவுளுடைய வார்த்தைகளை கேட்பதனால அதை சொல்றதுனால உனக்கு என்ன வந்துட போகுது, அதனால அந்த பேச்செல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் தூண்டும்.
சில படிப்பறிவு மிக்க, ஆற்றல் மிக்க, அறிவாற்றல் மிக்கவர்களை தூண்டும். இதெல்லாம் கேட்காத, இதெல்லாம் பண்ணாத. அன்பிற்குரியவர்களே, இந்த பேய்களை நம்மிடமிருந்து நாம கொஞ்சம் ஓட்டணும். அதற்கு அடுத்தபடியாக புதிய மொழிகளை பேசுவர் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள். இன்னைக்கு நம்ம மொழிகள்லாம் எப்படிப்பட்ட மொழிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். சில நேரங்களில் வீட்டுல அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, கூவம்னு சொல்லுவாங்களே, அதை திறந்து விட்ட காவாயாக சில நேரங்களில் நம்முடைய வார்த்தைகள் நாரக்கூடிய வார்த்தைகளாக, நாற்றமெடுக்கும் வார்த்தைகளாக சில வார்த்தைகள் நம்மிடமிருந்து வருகின்றன. அன்பிற்குரியவர்களே, அந்த மாதிரி வார்த்தைகள் நம்மிடம் இருக்கக்கூடாது. புதிய மொழிகள் என்ன மொழி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இயேசு கிறிஸ்து போதித்த ஒரே மொழி அன்பு மொழி தான். பாசத்திற்குரிய மொழி, மன்னிப்பிற்குரிய மொழி. இந்த மொழியை, புதிய மொழியை பேசுபவர்களாக நீங்களும் நானும் மாறணும், இருக்கணும். அத்தகைய மாற்றத்தையும் அத்தகைய வார்த்தைகளையும் பேசியவர்கள் தான் இன்று அழியா நாவுடையவர்களாக, அழியா புகழ்பெற்ற உடலுடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வார்த்தைகள் அவ்வாறாக இருக்கின்றனவா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அதற்கு அடுத்து பாம்புகளை தம் கையால் பிடிப்பர். தீமைகள் ஏதாவது நடக்குது, அநீதியாக அநீதியாக சொத்துக்கள் பறிக்கப்படுகின்றன, அல்லது அநீதியாக ஒருவர் தண்டிக்கப்படுகிறார், அல்லது அநீதி நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தீமைக்கு அடையாளமாக இருப்பது நம்முடைய விவிலியத்துல பார்க்கிறோம். சாத்தான் அடிமை, சாத்தான் தான் தீமைக்கு அடையாளமாக இருக்கிறது, பாம்பு அடையாளமாக இருக்கிறது. அந்த தீமைகளை ஒழிக்க வேண்டும். அப்ப பிடிச்சு நீங்க தூங்கி தூக்கி எரியணும். அப்ப அத்தகைய ஆற்றலை பெற்றவர்களாக நாம இருக்கணும் அப்படின்னா கடவுளுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, கடவுளுடைய வார்த்தையை வாழ்பவர்களாக நாம இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு எதிராக பல பேர் பலவிதமான காரியங்களை செய்யலாம். உங்களுடைய புகழ் மங்கி போகும் அளவுக்கு உங்களை பற்றி கேவலமாக இல்லாதது பொல்லாதது எல்லாவற்றையும் எடுத்து கூறி, இவ அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன், இவனை பத்தி நம்மளுக்கு தெரியாதா, இவளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா, இவளுடைய வாழ்க்கையை நம்மளை பார்த்தது கிடையாதா, இப்படியெல்லாம் பேசினவ தானே, இப்படித்தெல்லாம் வாழ்ந்தவ தானே அப்படி சொல்லி சில நேரங்களில் உங்களை எள்ளி நகையாடக்கூடும். அல்லது இவன் நம்மளை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நீங்க நல்லவாய் வாழக்கூடாது அப்படி சொல்லிட்டு கேவலமான வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்துட்டு மட்டுப்படுத்தக்கூடும். உனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு அறிவே இல்லை அப்படி சொல்லலாம் மட்டுப்படுத்தக்கூடும். ஆனா கொல்லும் நஞ்சை குடித்தாலும், இப்படிப்பட்ட தீய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக எரியப்பட்டாலும், உங்களுக்கு மேலாக எழுந்து தீமைகள் எழுந்து நின்றாலும், ஆனா உங்களுக்கு என்ன நடக்காது? தீங்கு இணக்காது, இருக்காது. ஏன்னா கடவுளுடைய வார்த்தை உங்களோடு இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்கு பலம் ஊட்டுவதாக இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்கு உரம் ஊட்டுவதாக இருக்கிறது. அந்த வார்த்தையினால எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடிய அந்த பலம் உங்களோடு இருக்கிறது. அதனால கொல்லும் நஞ்சை குடித்தாலும், என்ன தீமையை உங்களுக்கு யாரு செய்ய நினைச்சாலும், கடவுளுடைய வார்த்தையை இறுகமாக பற்றி கொண்டவர்களுக்கு அந்த என்ன தீமை செய்ய நினைச்சாலும் சரி, அது என்ன சொல்லுவாங்க, அந்த பில்லி சூனியன் சொல்லி எது செய்ய நினைச்சாலும் சரி, இல்ல கட்டுக்கள் எதுவும் வைக்க நினைச்சாலும் சரி, அல்லது அந்த மாத்திரையை ஏதோ ஒன்று போடுறாங்கன்னு சொல்றாங்களே அது மாதிரி வச்சாலும் சரி, எதுவும் நடக்காது, தீங்கு உங்களுக்கு நேரிடாது.
அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் அப்படின்னு சொல்லி வாசிக்க கேட்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, உடல் நலமற்றவர்கள் மீது நீங்களும் நானும் கை வைத்து ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக நிச்சயமாக அந்த நோய்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவார்கள். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லணும். நம்முடைய குடும்பத்துல நமக்கு பெரியவர்கள் இருப்பாங்க, பல பேரு வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க, பல பேரு அவர்களுக்கு உடல் நலம் இல்லாமல் இருப்பார்கள். ஆனா நாம அந்த உடல் நலமற்றவர்களோடு வாழுகின்ற பொழுது அவர்களுக்கு கூறுகின்ற வார்த்தைகளும் அவர்களுக்கு செய்கின்ற பணிவிடைகளும் எவ்வாறாக இருக்கின்றன? கிறிஸ்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தன்னோடு கூட இருக்கின்ற தன்னுடைய அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், உடல் நலமற்றவர்கள் அவர்களை கவனித்துக் கொள்ளுகின்ற பொழுது அவர்களுடைய மனமானது குளிர்ந்திருக்கும். அவருடைய மனதின் மூலமாக அவர்கள் மூலமாக ஆசி பெற்றவர்களாக நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது, அவர்களுக்காக அந்த பணிவிடைகளை பொறுத்து கொண்டு செய்கின்ற பொழுது நீங்கள் ஆசி பெற்றவர்களாக உங்களுடைய வார்த்தைகள் அனைத்தையும் எதுவுமே தரையில் கீழே விடாதபடிக்கு அற்புதம் செய்யக்கூடியவர்களாக கடவுள் உங்களையும் என்னையும் மாற்றுவார். அதனால அன்பிற்குரியவர்களே, இன்று இந்த புனிதருடைய வாழ்க்கையை நாமும் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை பின்பற்றி, அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை பின்பற்றி, அவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை எவ்வாறு இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை எவ்வாறு கடைபிடித்து வாழ்க்கையாக்கினார்களோ அதே போல நாமும் வாழ்க்கையாக்கி அற்புதங்கள் பல பெற்றிட, தொடர்ந்து ஆசீர்வாதங்கள் நம்முடைய குடும்பங்களில் நிரம்பிட இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.